السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أنفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين. صدق الله العظيم. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. வரும் காலங்களில் நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. மௌத்துக்கு முன்பாக தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடி நல்ல மனிதனாக மாறி கலிமா சொல்லி மரணிக்கிற பெரும் பேச்சினை அல்லாஹு தஆலா நமக்கும் எல்லா மக்களுக்கும் வழங்குவானாக. ஆமீன். சங்கையான சாலிகங்களே, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே நமக்கு ஒரு வாக்குறுதியை தருகிறார். ஒமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன் ஃபஹுவ யுக்லிஃபுஹு. அல்லாஹ்வின் பாதையிலே நீங்கள் எந்த ஒரு சின்ன செலவை செய்தாலும் கூட ஃபஹுவ யுக்லிஃபுஹு, என் பாதையிலே செலவு செய்த உங்களுக்கு எதை நீங்கள் செலவு செய்தீர்களோ அதை நான் திரும்பவும் தருவேன். ஃபஹுவ கைருர் ராசிகீன், எப்படி கொடுப்பேன் தெரியுமா? நான் சிறந்த ராசிக்காக, சிறந்த உணவை தரக்கூடியவனாக நான் இருக்கிறேன். நீங்கள் தந்ததை அப்படியே திரும்ப தரமாட்டேன். அதுல என்ன சிறப்பு இருக்கிறது? நீங்கள் ஒன்று தந்தால் அதை நான் பன்மடங்காக பெருக்கி கொடுப்பேன் என்பதாக அல்லாஹ் தஆலா வாக்களிக்கிறார். நாம் அமல் செய்வதற்கு இந்த அல்லாஹுடைய வாக்குறுதியை வாழ்க்கையிலே அனுபவித்து வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. இதற்கு உதாரணமாய் ஒரு நிகழ்ச்சி. சஹாபாக்களிலே அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, இவரை பற்றி இவருடைய அடிமை பெண் சொல்லக்கூடிய ஒரு வரலாறு ஹில்யத்துல் அவுலியா கிதாபிலே நாம் பார்க்கிறோம். இவர்களை பற்றி இவர்களுடைய அடிமை பெண்மணி சொல்கிறார்கள், கான அபு உமாமா யுஹிப்பு ஸதகத, அபூ உமாமா அவர்கள் சதகா செய்வதை விரும்பக்கூடியவராக இருந்தார்கள். அன்பர்களே, நாம் நமக்காக விரும்புகிறோம், நாம் சாப்பிட விரும்புகிறோம், நாம் செலவு செய்ய விரும்புகிறோம், நாம் ஆடை அணிய விரும்புகிறோம், நாம் எதையாவது அனுபவிக்க விரும்புகிறோம். அந்த சஹாபியோ அடுத்தவருக்கு கொடுப்பதை விரும்பினார். அதுதான் ஈமான். யுஹிப்பு சதகா, அவர் சதகா கொடுப்பதை விரும்பக்கூடியவராக இருந்தார். எவ்வளவு பெரிய குணம் பாருங்க, அடுத்தவங்களுக்கு கொடுப்பதற்காகவே அவர் காசு பணங்களை சேர்த்தார். உலகா சதகா செய்வதற்காகவே சன்னம் சன்னமாக காசுகளை சேர்த்துக் கொண்டே இருப்பார். ஒமா எழுத்து சாயிரா, யாராவது கேட்டு வந்தால் திரும்ப அனுப்ப மாட்டார், விரட்டி விட மாட்டார். புரிந்து கொள்ளுங்கள், நம்மை தேடி ஒருவர் வந்து காசு கேட்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நாம் கொடுப்பது காசு, இது சிறுசுதான் காசு கொடுப்பது, அதற்கு பகரமாக அவர் நமக்கு தருவது சொர்க்கத்தை தருகிறார். நாம் ஒருவருக்கு காசை கொடுக்கிறோம், அவருக்கு நாம் கொடுப்பது காசு, அவர் நமக்கு தருவது அல்லாவையே தருகிறார். நண்பர்களே, எனவே அவர் ஒமா எழுத்து சாயிரா, யாரு கேட்டு வந்தாலும் திருப்பி அனுப்ப மாட்டார், எதையாவது கொடுப்பார், சமையலுக்கு தேவையான எதையாவது கொடுப்பார். ஒரு நாள் ஒரு யாசகன் அவரை தேடி வந்தார். ஒமா இந்தஹு இல்லா சலாசத்து தனானி, அப்போது அப்போது அவர் கையிலே அவர் செலவுக்கு மூன்று தங்க காசுகள் மட்டுமே இருந்த சமயத்தில் ஒரு யாசகன் வந்து யாசகன் கேட்டான். ஃபஸஅலஹு ஃபஅல்தாஹு தீனாரா, யாசகன் கேட்டு வந்த அந்த யாசகன் இடத்துல போப்பா, என்கிட்ட இருக்கிறதே மூணு தான் தங்க காசு தான், உனக்கு தர முடியாது என்று அவர் அனுப்பல. ஃபஅல்தாஹு தீனாரா, ஒரு தங்க தங்க ஒரு தங்க காசை கொடுத்துட்டார். சும்மா அசாஹு சாயில் ஃபஅல்தாஹு தீனாரா, பிறகு இரண்டாவதாக ஒரு யாசகன் வந்தான், அவனும் கேட்டான், அவனுக்கு இன்னொரு தங்க காசை கொடுத்தார். கடைசியா இருந்தது ஒரு தங்க காசு. சுபஹானல்லாஹ். இன்னொரு யாசகன் வந்து அசாஹு சாயிலா, மூன்றாவதாய் ஒரு யாசகன் வந்து இருந்த ஒரே ஒரு தங்க காசையும் கேட்டபோது அல்தாஹு தீனா தீனாரா, மூன்று தங்க காசுகளை கொடுத்து அவர் தங்கமான மனிதராக மாறினார். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார். அந்த அடிமை பெண்மணி சொல்லுகிறார், எனக்கு கொஞ்சம் கோபம் தான். நான் அவருக்கு அவரை பார்த்து கேட்டேன், லம் தத்ருக்கு லனா ஷைகா, வெளியே உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்க, வீட்டில் உள்ளவங்களை மறந்துட்டீங்களே, எனக்கு ஒண்ணுமே வைக்கலையே, நம்ம சாப்பாடுக்கு என்ன செய்யறது இப்படி கேட்டேன். அவர் எந்த பதிலும் சொல்லலை. அவருக்கு ஒண்ணும் இல்லை, என்ன பதில் சொல்ல முடியும், மௌனமா இருந்தாரு.
அவர் தஹஜ்ஜத் தொழுகையை விட மாட்டார். அல்லாஹ் நமக்கும் இந்த பெரும் நசீபை தருவானாக. தஹஜ்ஜத் தொழக்கூடிய மக்களுக்கு நுகர் தொழுகைக்கு வாங்க சொல்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கைலூலா என்ற பெயரிலே ஒரு சுன்னத்தான தூக்கம் உண்டு. நாமெல்லாம் சாப்பாடுக்கு பிறகு தூங்குறோம். பெருமக்களே, ரசூலுல்லாஹுடைய சுன்னத்து கிடையாது. தூங்குனா தப்பு கிடையாது, அது வேறு விஷயம். ஆனா சுன்னத்தான தூக்கம் என்பது சாப்பாட்டுக்கு முன்பு, நுகர் தொழுகைக்கு முன்பு தஹஜ்ஜத் தொழக்கூடிய மக்களுக்கு தொழக்கூடிய அவங்களுக்கு சுன்னத்தான ஒரு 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 தூக்கம் தான் கைலூலா தூக்கம். அந்த தூக்கத்தை அவர் தூங்கினார். பிறகு நுகர் தொழுகைக்கு நேரம் எடுத்து தொலை போயிட்டாரு. தொலை போனவர் தான் சுப்ஹானல்லாஹ் எப்ப வந்தாரு? மகரிப் தொழுது இஷா தொழுது நோம்பு திறக்கத்தான் வந்தார். சுப்ஹானல்லாஹ். அவர் தொழுகைக்காக போன பிறகு என்னுடைய எஜமானான என்னுடைய எஜமானராக இருந்த அவரை பார்த்து நான் இறக்கப்பட்டேன். நோன்பு திறக்கணும், காசு ஒன்று வைக்காம போயிட்டாரு, நோன்பு திறக்க வருவாரு, சாப்பாடுக்கு என்ன செய்யறது என்று நான் இறக்கப்பட்டேன். என்னுடைய எஜமானன் நோன்பு திறக்க வேண்டும் என்பதற்காக நான் கடன் வாங்கி அவருக்கு உணவு ஏற்பாடு செஞ்சேன். இப்படிப்பட்ட வேலையாட்கள்லாம் இன்னைக்கு கிடைப்பாங்களா? எஜமானனுக்காக வேண்டி இறக்கப்பட்டு கடன் வாங்கி நோன்பு திறக்கணுமே என்பதற்காக உணவு ஏற்பாடு செஞ்சேன். உணவு ஏற்பாடெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மகரிப்புக்கு பிறகு அவர் வந்தவர் பக்கத்துல சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு சஹாபாக்கள் படுத்துடுவாங்க, உடனே படுத்துடுவாங்க. உடனே படுத்தா தான் தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருக்க முடியும். அதனால அவர் வந்து சாப்பிட்டு படுப்பார் என்பதற்காக வேண்டி மகரிப்புக்கு பிறகு அவர் வருவதற்கு முன்பாக அவர் படுக்கக்கூடிய அந்த விரிப்பை விரித்து தயார் செய்வதற்காக நான் போனேன். விரிப்பை விரிச்சேன். விரிப்பை விரிக்கிறதுக்காண்டி தூ தூக்குனா விரிப்புக்கு கீழே முந்நூறு தங்க காசு இருந்துச்சு. அப்ப நான் நினைச்சேன், உங்க எஜமான பெரிய கொடை வள்ளல், அவருக்கு கூட வைக்காம கொடுத்துட்டாரே, பெரிய ஆள் தான், பெரிய தியாகி தான் அப்படி நாம நினைச்சோமே, அது தப்பா போச்சு. மனசை ஒண்ணு சும்மா கொடுக்கல, முந்நூறு தங்க காசை வச்சுட்டு வெறும் மூணு காசு தான் கொடுத்துருக்கிறாரு, அவர் ஒன்றும் தியாகிலாம் கிடையாது நான் நினைச்சுக்கிட்டேன். அவர் வந்தார், இஷா தொழுது நோம்பு திறக்க வந்தாரு. நான் அவருக்காக வேண்டி வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு சாப்பாடுலாம் செஞ்சு வச்சேன் வச்சேன் வந்த உடனே சாப்பாடை எடுத்து வச்சேன். அவர் சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிஞ்ச பிறகு நான் அவர்கிட்ட கேட்டேன், என்னங்க பேசாம பள்ளிவாசலுக்கு போயிட்டீங்க, காசு ஒன்றும் வைக்காம போயிட்டீங்கன்னு நான் நினச்சிக்கிட்டே உங்களுக்காக வேண்டி கடன் வாங்கி சாப்பாடை செஞ்சு வச்சிருக்கிறேன். ஆனால் முந்நூறு தங்கம் முந்நூறு தீனாறு தங்க காசு பாய்க்கு கீழே வச்சிருந்தீங்களே, சொல்லிட்டு போயிருந்தா நான் கடன் வாங்கியிருக்க மாட்டேனே, வாயாவது யார்ட்டையும் கேட்டிருக்க மாட்டேனே, காசை வச்சுக்கிட்டு கடன் வாங்க வச்சிட்டீங்களே, ஏன் சொல்லாம போனீங்க என்று நான் கேட்டபோது அவர் உடனே சொன்னாரு, அவர் சொன்ன செய்தி தான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. மா கல்லப்பு செய்யா, நீ என்னம்மா புதுசா சொல்ற, நான் எந்த காசும் வச்சுட்டு போகலையே, இருந்தது மூணு தங்க காசு தாமா, நான் கொடுத்துட்டு போயிட்டேன், எனக்காக நீ சாப்பாடு வச்சிருக்கல, நானே வந்த வந்த உடனே பார்த்து ஆச்சரியப்பட்டேன், நம்ம ஒண்ணுமே வச்சுட்டு போகலையே, இந்த அம்மா எப்படி வாங்குச்சுன்னு ஆச்சரியப்பட்டேன். அதை பார்த்து அந்த காசை நான் வச்சுட்டு போகல அப்படின்னு அம்மா கேட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கிறோம், நீங்களும் காசு வைக்கல நானும் வைக்கல, காசு எப்படி வந்துச்சு? அப்பொழுது அவர் சொன்ன பதில் தான் அல்லாஹ்வின் ஆயத்து பேசும் பதிலை அவர் சொன்னார். நான் மூன்று கொடுத்தேன் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ் முன்னூறாக பெருக்கி எனக்கு அல்லாஹ் தந்தான். நான் கொடுத்தது மூணு, அல்லாஹ் தந்தது முன்னூறு. இப்படிப்பட்ட உதவிகளை மலக்குமார்கள் வழியாகத்தான் அல்லாஹ் தாலா செய்கிறான். மனிதர்கள் கொண்டு வந்து வைத்த காசு அல்ல அந்த காசு, வானவர்கள் கொண்டு வந்து வைத்த காசு அந்த காசு என்று அவர் சொன்னார். இந்த ஆச்சரியத்தை பார்த்தனார். அப்போது வரையிலும் அந்த பெண்ணோ ஒரு யூத பெண்ணாக இருக்கிறார். இந்த காலத்துல சஹாபாக்கெல்லாம் ஒற்றுமையா இருப்பாங்க, முஸ்லிம்களுக்கு மட்டும் வேலை கொடுக்க மாட்டாங்க, மாற்று மற்றவங்களுக்கும் வேலை கொடுப்பாங்க. அந்த பெண்ணோ ஒரு யூத பெண்ணாக இருந்தாள். ஆனாலும் கூட இந்த ஆச்சரியத்தை பார்த்த அவள் சுப்ஹானல்லாஹ் அந்த பெண்மணியே இந்த நிகழ்ச்சியை கூறுகிறார். யூத பெண் அல்லவா, எப்படி அதிர்ச்சி சொன்னால்? இல்லை இல்லை, இந்த ஆச்சரியத்தை பார்த்து அல்லாஹ்வுக்கு மூணு கொடுத்தால் அந்த இறைவன் முன்னூறு கொடுப்பான் என்று சொன்னால் அவன்தான் இறைவன் என்று அவன் புரிந்து கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக அந்த பெண்மணி மாறிய வரலாறு. அதற்கு பிறகுதான் இந்த அதிசயத்தை அவர் சொல்கிறார். மட்டுமல்ல சுப்ஹானல்லாஹ், ஒரு சாலியான மனிதருக்கு வேலைக்கார வேலைக்கார பெண்ணாக அந்த பெண் இருந்ததால் ஈமான் கிடைத்தது, இஸ்லாம் கிடைத்தது. மட்டுமல்ல, பிற்காலத்தில் அந்த பெண் எப்படி மாறி போனாள் என்று கேட்டால், எல்லா பெண்களுக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் போதிக்கக்கூடிய மிகப்பெரிய ஆலிமாவாக, உஸ்தாது பீவியாக அந்த பெண்மணி மாறிய செய்திகளையும் நாம் ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்கிறோம். அல்லாஹு தாலா நம்முடைய பெண் மக்களுக்கும் நம்முடைய ஆண் மக்களுக்கும் அல்லாஹு தாலா உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஈமானை நசீபாக்கி தருவானாக, இப்படிப்பட்ட வாழ்வை நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.